இந்த அஞ்சலியும் அவங்க கூட்டாளிகளும் இப்போ வசமா சிக்கிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுச்சு. ஏன்னா ஏற்கனவே கௌதம்க்கு செஞ்ச ஒவ்வொரு காரியமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா கயித்தை கட்டி தொங்க விட்டுருக்க மாதிரியே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ கௌதமை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக போலியான அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க இல்லையா, அதில் இந்த அஞ்சலியோட சோழியே முடிஞ்சிச்சு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலியோட கையிலையும் அதுக்கப்புறம் வந்திருக்காங்க இல்லையா ரெண்டு பேரு, அவங்களோட கையிலையும் விலங்கு மாட்டி இங்கிருந்து ஊரறிய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தர தர தரன்னு இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் ஜானகியும் வந்துட்டு பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இங்க வந்திருக்கிற ரெண்டு பேரும் கௌதம உண்மையான அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, கௌதமோட உண்மையான அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டுதான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குள்ள நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு நீங்க தான் கௌதம பெத்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம், அதே மாதிரி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா என்னை தேடவே தேடவே இல்லையா, என்னை எங்க விட்டுட்டு போனீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த மாதிரி தான் திருவிழாவுக்கு வந்து போ கூட்டிட்டு போயிருந்தோம், அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா நீ காணாம போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கதை கதையா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க நம்ம இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு இப்படியே விட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, இதுல அஞ்சலி சம்மந்தப்பட்டிருக்க மாதிரி தெரியுது, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு சின்னதா பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி இவங்க எல்லாருமே போலியானவங்க அப்படின்றத நிரூபிச்சு நிரூபிச்சுறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம பைரவியை நம்ப வச்சுட்டாங்க இல்லையா, அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வர வச்சு உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கும் போது இப்போ ரெண்டு பேரும் பதறாங்க, அப்படியே உருள்றாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் இருந்துட்டு இருக்கு, அதனால வசமா சிக்கிக்க போறாங்க போலீஸ் வந்தா. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்றதுக்குள்ளேயே போலீஸ் இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்துறாங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம கொன்னவங்க யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு போலீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. வாங்க சார் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, கௌதமோட உண்மையான அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விசாரிக்க சொல்றாங்க. இப்போ அந்த போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிக்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா உன்னோட சந்தேகம் வந்து கரெக்டு தான், அதாவது என்னோட உண்மையான அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது, இவங்க ஏன் என்னோட உண்மையான அம்மா அப்பா இருக்கக்கூடாது, இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரீட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் உங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்க கொஞ்ச நேரம் சைலண்டா இருங்க, நீங்க வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா என்ன விட்டுருங்க சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது மட்டும் இல்லாம, உங்க ரெண்டு பேரையும் நான் எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டா வீட்டுல எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க. இப்போ வசமா மாட்டிக்கிட்ட ரெண்டு பேரும் நம்ம அ அஞ்சலி பேரை வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வேற வழியே கிடையாது. அஞ்சலியோட கையிலயும் விளங்க மாட்டி இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் தான் ஆகணும். நம்ம பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது யார் சும்மா விட்டாலும் நம்ம பைரவி சும்மாவே விட மாட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு பிரச்சனையை இங்கேயே முடிச்சிருவாங்களா? இல்ல அதையும் தாண்டி கௌதமோட உண்மையான அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருந்துட்டு நம்ம கௌதம அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.